பொருள்காரகன் குரு உச்சம் அங்க. அப்ப அங்க உடல் இயங்கிக்கிட்டு இருந்தாதான், பொருளாதார நிலை இயங்கிட்டு இருந்தாதான் நமக்கு வாழ்க்கையில ஒரு சுகமான வாழ்க்கை இருக்கும். சுகமான வாழ்க்கையை சொல்லக்கூடியதான் இயங்கும் இடம். நம்ம இயங்கினாதான் சுகம் இருக்கும் அப்படிங்கிறது. உடலை வந்து நல்லா வச்சுக்கும் போது அந்த சுகஸ்தானம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த பாவங்கள் நமக்கு சுட்டி காட்டுது. அடுத்தது தடுமாறக்கூடிய இடம் எட்டாம் இடம். அப்ப நமக்கு வந்து நமக்கு தெரியாத ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்மளை தடுமாற நிலைகள நிலை இல்லாத ஒரு தன்மையை ஒரு நம்மளை வந்து உழுக்கக்கூடிய ஒரு பாவமாக. அதனாலதான் சந்திரன் அங்க போய் நீசமாகறார். ஒரு உடல்காரகன் போய் நீசமாகக்கூடிய இடம் தான் நமக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். நம்ம உடல் அளவு மனதளவிலும் தெம்பு இல்லாத போது, ஏன்னா யாரா இருந்தாலும் மனதளவிலும் தெம்பு இருந்துட்டு அவங்க எந்திரிச்சு நின்றுவாங்க, அவங்கள யாரும் அசைக்க முடியாது. ஆனா அங்க மன தடுமாற்றத்தையும் உடல் தடுமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய இடமாக எட்டாம் இடம் தாங்க தடுமாறும் இடமாக விருச்சகத்தை சொன்னாங்க. அதனாலதான் அது தடுமாறும் இடமாக நம்ம வச்சிருக்காங்க. இந்த தடுமாறும் இடத்தில் வந்து பாவக்கிரகங்கள் இருந்தால் நன்மைன்ட்டாங்க. தடுமாற இடத்துல போய் சுபக்கிரகம் இருந்தால் அதிக அளவில் மன மனதில் இருந்தாலும் மனதளவுக்கு பிரச்சனை அவங்கள கொடுத்துக்கிட்டே இருக்கும், அவங்கள தடுமாற வச்சுக்கிட்டே இருக்கும். பாவகிரகம் இருந்தால் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப எட்டாம் பாவமாவும் வலிமை நமக்கு முக்கியங்கிற மாதிரி தோணு தோணுதுன்னு வச்சுக்கல. அடுத்த இடமாக ஆஹ் போகும் இடம். இந்த போகும் இடம் என்ன? மோட்சஸ்தானம். அதான் மோட்சம். நம்ம நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சா மோட்சஸ்தானம், இறைவனை நம்ம வந்து சேர்ந்துடுறோம். சொர்க்கலோகத்துக்கு போயிடுறோம், இல்லை நரகலோகத்துக்கு போறோம், ஏதோ ஒரு லோகத்துக்கு போறோம். அதாவது உயிர் உடலை விட்டு உயிர் பிரிகிறது, அதான் போகும் இடமாக மோட்சஸ்தானம். கல்லறை என்று சொல்லக்கூடிய பாவமாக தான், நிறைவு என்று சொல்லக்கூடிய ஒரு பாவம் தான், விரயம் என்று சொல்லக்கூடிய பாவமாக தான், மோட்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவமாக தான், நிம்மதியை தரக்கூடிய பாவமாக தான். அதனாலதான் அங்க சுக்கிரனை உச்சமா வச்சாங்க, குருவை ஆட்சியா வச்சாங்க, புதனை நீசமா வச்சாங்க. இந்த தன்மைகளை ஏன் அங்க கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாவங்களோடு நிறைவு பெறக்கூடிய பாவமா இருக்கிறதுனால அங்க நிறைவான செயல்பாட்டை நம்ம செய்யும் போது நமக்கு வந்து வாழ்க்கையில மன நிம்மதியோட வாழலாம்னு சொல்லுது. நிறைவான ஒரு செயல்பாடு, அதாவது இதுக்கு செஞ்சுட்டா அதுக்கு அதுகிட்ட இருந்து நம்ம எதிர் எதை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மையோடு அந்த பாவத்தில் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு இறைவனிடத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா கூட அங்கு எதையுமே எதிர்பார்க்காம நீ சரணாகதி அடைய வேண்டும். தன் மனைவி கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா மனைவி கிட்ட இருந்து எதிர் எதிர்பார்க்க கூடாது. தன் குழந்தைகிட்ட விருப்பமா நம்ம எது செஞ்சிட்டாலும் அவங்ககிட்ட இருந்து எதை எதிர்பார்க்க, அதாவது எதிர்பார்க்காத ஒரு பாவமே எதுன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டாம் பாவம். அந்த பாவத்தோட உண்மை நிலையே அதுதான். அப்ப அந்த பாவம் வந்து நிறைவே சொல்லக்கூடிய இடம், முடிவை சொல்லக்கூடிய இடம், போகும் இடமாக அதை தீர்மானிச்சிருக்காங்க. இந்த பன்னெண்டு பாவத்தோட ஒரு சூட்சமமான ஒரு நிலைப்பாட்டை ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காங்க. ஒரு சூட்சமமான ஒரு நிலைப்பாட்டை ஜாதகத்துக்கு பலன் எடுப்பது, பலன் சொல்வதற்கு இந்த பாவங்களை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பாவங்களோட தன்மைகள் என்ன என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த புரிதல் நம்